வலிப்பு நோயின் அறிகுறிகள் என்ன?
முதல்ல வந்து வலிப்பு தொடங்குறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு சில அறிகுறிகள் தென்படலாம். அதை வந்து நம்ம ஆரா அப்படின்னு சொல்லுவோம். சிலருக்கு வந்து வயிறிலிருந்து ஏதோ ஒன்று மேல் நோக்கி வர மாதிரி தோணும், ஏதோ வாமிட்டிங் வர சென்சேஷன் மாதிரி தோணலாம். படபடப்பாக இருக்கும், நெஞ்சு திடீர்னு ரொம்ப ஃபாஸ்ட்டாக அடிக்கிற மாதிரி இருக்கும், அல்லது தொண்டைக்குள்ளே ஒரு அடைப்பு ஏற்படுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கலாம். அல்லது பார்க்கும்போது சில வித்தியாசமான காட்சிகள் அவங்களுக்கு தென்படலாம், மற்றவங்களுக்கு தென்படாத அவங்களுக்கு தென்படலாம். அல்லது காதில் ஏதாவது ஒரு சவுண்டு கேட்குற மாதிரியோ இல்லை யாராவது பேசுகிற மாதிரியோ சவுண்டு கேட்கலாம். இதுதான் முதல்ல இருக்கக்கூடிய அறிகுறிகள். இதற்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட நினைவு இழக்கலாம், அல்லது ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக இருப்பாங்க, பார்க்குறதுக்கு ஏதோ ஒரு இங்கிட்டு இங்கிட்டு இப்படி பார்ப்பாங்க. சில சமயம் வாயில் சில மூமெண்ட்ஸ் மாதிரி இருக்கலாம், நம்ம சவைக்கிற மாதிரி இந்த மாதிரி பண்ணலாம். அல்லது கையும் வந்து சும்மா இல்லாமல் இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபம்ப்ளிங்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி இருக்கலாம். சில பேர் வந்து வலிப்பு வந்துட்டு இருக்கும்போதே எந்திரிச்சு நடக்க ஆரம்பிப்பாங்க, வெளியில் போக ஆரம்பிப்பாங்க. ஸோ இது இதுதான் வந்து காமனான அந்த ஃபோக்கல் எபிலெப்சின்னு சொல்லக்கூடிய இதில் வரக்கூடிய அறிகுறிகள்.